வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா, நெறைய ஃப்ரீலான்சர்ஸ் வந்துட்டாங்க. அதாவது கன்டென்ட் கிரியேஷன் ஆகட்டும், இல்ல ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்சி, தானே ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்சி வச்சு நெறைய ஃபீல்ட்ஸ்ல வந்து இன்னைக்கு ஒரு தன்னுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், வொர்க் எக்ஸ்பீரியன்ஸ வச்சு நெறைய பேர் ஃப்ரீலான்ஸ் கன்சல்டன்ட்ஸாவும், ஃப்ரீலான்சர்ஸும் மாறிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாரி ஃப்ரீலான்சர்ஸ் நம்மள்ட்ட அடிக்கடி கேட்குற கேள்வி என்னன்னா, சார் எங்களுக்கு வந்து ஃபிக்ஸ்டா சேலரி கிடையாது. எங்களோட வருமானத்த வந்து எங்களால பாக்கியா சேலரீடா இருக்கிறவங்கள மாரி எஸ்டிமேட் பண்ண முடியாது. நாங்களும் இன்வெஸ்ட் பண்ணலாமா? எங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கரெக்ட்டா? அப்படி நாங்க இன்வெஸ்ட் பண்ணா எஸ்ஐபில பண்ணணுமா? இல்ல லம்ப்சமா பண்ணணுமா? எந்த மாரி ஃபண்ட்ஸ்ல பண்ணணும்? அப்படிங்கிற மாரி நெறைய கேள்விகள் நமக்கு வருது. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம அத பத்தி பார்க்க போறோம். ஸோ ஃப்ரீலான்சர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து கண்டிப்பா நீங்களும் இன்வெஸ்ட் பண்ணணும். ஆக்சுவலா வந்து சேலரீட் பீப்பிள தாண்டி உங்களுக்கு தான் ஃப்ரீலான்சர்ஸா இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் உடைய ஒரு அவசியம்ங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. இதுல வந்து நம்மள எஸ்ஐபின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்ஸ் கன்சிக்யூட்டிவா நம்ம வந்து எஸ்ஐபியோட அந்த டேட்ல வந்து நமக்கு மேண்டேட்ல நமக்கு பேங்க் அக்கவுண்ட்ல பணம் இல்லாம அது மிஸ் ஆயிட்டு அப்படின்னாக்க, தென் ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட ஃபோலியோ வந்து க்ளோஸ் ஆயிடும். ஸோ நம்ம ஃப்ரீலான்சர்ஸ பொறுத்தவரையும் நமக்கு இருக்கக்கூடிய பிக்கஸ்ட் சேலஞ்சே என்னன்னா, சார் எனக்கு ரெகுலரா கேஷ் ஃப்ளோல மந்த்லியா இவ்வளோ வரது அப்படிங்கிறது கஷ்டம். அதனால நான் எஸ்ஐபிக்கு போலாமா? இல்ல இந்த மாரி அந்த ஒரு பவுன்ஸ் ஆயிட்டு இது டூ, த்ரீ மந்த்ஸ் எனக்கு அப்படியே கன்டினியூஸா இதாச்சுன்னா இது க்ளோஸ் ஆயிடுதே சார். இந்த ஒரு பயத்திலேயே நான் ஸ்டார்ட் பண்ணாம இருக்கேன் அப்படிங்கிறது தான் ஒரு காமனா இருக்கக்கூடிய ஒரு ஃபீட்பேக். ஸோ இதுக்கு ஒரு பெஸ்ட் மெத்தட் என்னன்னா, உங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சின்ன தொகை ஐயாயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ வச்சு ஒரு ஃபண்டை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணிட்டு நீங்க ஐ அதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. ஒரு லம்சமா கூட இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் எப்பெல்லாம் உங்களுக்கு ப்ராஜெக்ட் கிடைச்சி எப்பெல்லாம் உங்களோட கேஷ் ஃப்ளோ பெட்டரா இருக்குதோ அதுல போய் நீங்க டாப் அப் பண்ணிக்கலாம். ஸோ இதனால நமக்கு என்ன அட்வான்டேஜ்னா, எஸ்ஐபி மாதிரி மாசா மாசம் நமக்கு வந்து அந்த மேண்டேட்டு, அந்த பவுன்ஸ் ஆகிறது அந்த மாதிரி பிரச்சனைகள் கிடையாது. அதே மாதிரி நம்மள்ட்ட எப்பெல்லாம் கேஷ் ஃப்ளோ ஃப்ரீயா இருக்குதோ அப்போ போய் நம்ம அந்த ஃபோலியோவில் போய் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படி நம்ம சைட்லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படி க்ரோ ஆகிட்டே தான் இருக்க போகுது. இப்போது இதில் வந்து இருக்கக்கூடிய அஹ், நிறைய கேள்விகள் என்னென்னா, சார் நான் எந்த மாதிரியான ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், இதில் எந்த மாதிரியான சேலஞ்சஸ் இருக்கும், நான் பேலன்ஸ் ஃபண்டில் பண்ணணுமா, ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் பண்ணணுமா, எனக்கு பென்ஷன் இபிஎஃப் பெனிஃபிட்ஸ்லாம் கிடையாது, ஸோ என்னாலையும் ஒரு ஐம்பது லட்ச ரூபா கார்பஸ் வரைக்கும்லாம் கூட சேர்க்க முடியுமா, எந்த மாதிரி தொகையை நான் போட்டால் எனக்கு இந்த மாதிரியான அமௌண்ட்ஸ்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரியாவும் நிறைய கேள்விகள் நிறைய பேருடைய மைண்டில் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்களுடைய ஏஜை பொறுத்து நீங்கள் ஒரு லெஸ் தேன் ஃபார்ட்டி, ஒரு லெஸ் தேன் தேர்ட்டி ஃபைவ்னு கூட வச்சுக்கோங்களேன், less than thirty five or forty இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட்ஸ் மாதிரியான ஃபண்ட்ஸில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஓகேவா? So Parag Parikh flexi cap fund அப்படின்னு ஒரு ரொம்ப பாப்புலரான ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் இருக்குது. ஒரு லட்சம் கோடி, ஒன் லேக் க்ரோர்ஸ் வரைக்கும் இப்போ அதோட ஏயுஎம் தாண்டிடுச்சு. அதே மாதிரி நிறைய balanced advantage funds, I C I C I equity and debt fund, அதே மாதிரி ஐசிஐசிஐ மல்டி அசெட் ஃபண்டு, இதை மாதிரி ஏகப்பட்ட குவாலிட்டி ஃபண்ட்ஸ் வந்து நமக்கு ஈக்விட்டிஸில் ரிஸ்க்கும் இருக்கும். ஆனால் வந்து என்னென்னா அதோட வாலட்டிலிட்டிஸ் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரியான ஃபண்ட்ஸில் நீங்கள் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களாலையும் ஒரு ரீசனபிள் அமௌண்ட் ஆஃப் கார்பஸ் கண்டிப்பாக சேர்க்க முடியும். இப்போது வந்து ஒரு சின்னதாக ஒரு மேக்ஸ் நான் ஒன்று போட்டு பார்த்தேன். ஏன்னா நிறைய பேருக்கு என்ன கேட்டிருந்தாங்கன்னா, சார் எனக்கு ஐம்பது லட்சம் ரூபா சேர்க்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா யூஸ்வலாக நமக்கு என்னென்னா, சார் ஜென்ரலாக எல்லா விஷயமும் பேசுகிறீங்க, பட் நம்பர்ஸும் ஃபண்டுங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா வரதுனால, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபா அவர் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. எப்பெல்லாம் அவருக்கு ப்ராஜெக்டில் போய் பணம் வருது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை வருதோ ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாரு. நான் இந்த ஒரு லட்ச ரூபாங்கிறது எல்லாரும் பண்ணணும்னு சொல்லலை, எல்லாரும் இதை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இருப்பாங்கன்னு சொல்லலை. நான் இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ வருஷத்துக்கு எந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ வரும்னு சொல்லிடுறேன். அவங்க அவங்க அவங்களுடைய சூழ்நிலைக்கு பொறுத்து இதில் எவ்வளவு பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக அவங்களே செல்ஃப் கால்குலேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லட்ச ரூபாயை நீங்கள் இயரில் எப்போ வேணால், ஒரு சமயம் இருபதாயிரம், ஒரு சமயம் முப்பதாயிரம், ஒரு சமயம் ஐயாயிரம், ஒரு சமயம் பத்தாயிரம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டே வரலாம். ஆஸ் லாங் அஸ் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா சேமித்து இந்த மாதிரியான ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா பதினஞ்சு வருஷத்தில் ஒரு பதினாலு பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ஃபண்டிலிருந்து உங்களுக்கு நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா வந்துடும். இன்னும் போக போக உங்களுக்கு அந்த ஒன் லேக்கை உங்களால் இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் சேர்க்கக்கூடிய தொகையும் ஜாஸ்தியாகும். இல்லை சார் எனக்கு வந்து வருஷத்துக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் தான் கொடுக்க முடியும் அப்படின்னாக்க நீங்கள் சேமிக்கக்கூடிய தொகை அப்படிங்கிறது அதுக்கு ப்ரொபோர்ஷனேட்டாக கம்மியாகும். பட் சார் பதினாலு பர்சன்டேஜ் ஃபண்டெல்லாம் நம்ம ஊரில் இருக்குதா அப்படின்னு கேட்டால் நான் சொன்ன மாதிரி நிப்பான் லார்ஜ் கேப் ஃபண்டுன்னு லார்ஜ் கேப் கேட்டகரியில் இருக்குது, கோட்டக் மிட் கேப் ஃபண்டுன்னு மிட் கேப் கேட்டகரியில் இருக்குது, அப்புறம் கோட்டக்கோட mid cap and large cap ஃபண்டுன்னு இருக்குது, அப்புறம் ஐசிஐசியோட ஈக்விட்டி அண்ட் டெட் ஃபண்டுன்னு இருக்குது, அதுக்கப்புறம் உங்களுக்கு பராக் பரிக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு நம்ம சொன்ன மாதிரி இருக்குது. இதை மாதிரி ஒவ்வொரு ஃபண்டு கேட்டகரிஸ்லேயும் ஈஸியாக லாஸ்ட்டு டென் இயர் ஆவரேஜ்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுலேருந்து பதினாலு பர்சன்ட், பன்னெண்டே நான் கம்மியாக சொல்கிறேன், பதினாலு பர்சன்டேஜ் கொடுக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம மார்க்கெட்டில் ஏகப்பட்ட ஃபண்ட்ஸ் இருக்குது. பட் நம்மளுடைய ஒரே ஒரு இந்த ப்ராசஸில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் ஒரு ஃப்ரீலான்சர்ஸ்க்கு இருக்கும் அப்படின்னாக்க, அவங்க பாவம் கஷ்டப்பட்டு சேமிச்சிருவாங்க, கஷ்டப்பட்டு எப்பெல்லாம் ப்ராஜெக்டில் பணம் வருதோ அதை கொண்டு போய் அந்த ஃபோலியோவில் போய் கட்டிடுவாங்க, போட்டுடுவாங்க.
பட் திடீர்னு ஒரு சமயம் ஃப்ளாட்டாக வந்து ஒரு ப்ராஜெக்டே இல்லாத சமயத்தில் ஒரு ஆறு மாதம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற சமயத்தில் அந்த பணத்தை போய் நம்ம எடுத்து யூஸ் பண்ணி ஆக்சஸ் பண்ணிக்கிட்டோம், ஃபுல்லாக இல்லாமல் ஒரு பார்ட்டாக கூட ஆக்சஸ் பண்ணிட்டோம்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட் வந்து அதுக்கு கிடைக்காது. ஏன்னா நீங்கள் பதினஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா போடுறீங்க, அந்த பதினஞ்சு லட்ச ரூபா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது லட்ச ரூபா ஆகுதுன்னா அது மும்மடங்கு ட்ரிபிள் டைம்ஸ் ஆகுது. அந்த ட்ரிபிள் டைம்ஸ் ஆகிறதுக்கான பேசிக் காரணம் அந்த காம்பவுண்டிங். ஸோ உங்களுக்கு ஒரு சூழ்நிலையில் ப்ராஜெக்ட் இல்லாத சமயத்தில் கேஷ் ஃப்ளோ டைட்டாக இருக்கிறப்போ நம்ம போய் அதில் எடுத்துக்கிட்டோம், அதில் ஒரு பகுதி கூட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க நமக்கு அதுலேருந்து கிடைக்கக்கூடிய தொகை அந்த ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஸ்பேஸில் அப்படிங்கிறது கம்மியாகும். இதே மாதிரி இன்னொரு மேத்தமேட்டிக்ஸும் சொல்லிடுறேன். யார் ஒருத்தரால் மாதத்துக்கு இருபதாயிரம் ரூபா மேனிக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கிட்ட போட முடியுமோ அவங்களால பத்து வருஷத்துலேயே இந்த ஃபிகர் அச்சீவ் பண்ண முடியும், ஐம்பது லட்ச ரூபாங்கிறது. ஸோ யாருக்கு எவ்வளவு போட முடியும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் இந்த ஃபிகர் ஃபோர்டீன் பர்சன்டேஜுங்கிறத நீங்கள் ஒரு பெஞ்ச் மார்க்காக வச்சுக்கலாம், தாராளமாக வச்சுக்கலாம். அண்ட் நீங்கள் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸ்க்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்டீன் பர்சன்டேஜ் அப்படிங்கிற ரிஸ்க் எடுக்கிற அளவுக்கு நான் கெப்பாசிட்டி இருக்கும். அண்ட் உங்கள்கிட்ட டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கான டைம் ஃப்ரேமும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியா ஒரு எஸ்ஐபியா இல்லாட்டாலும் ஒரு ஃபோலியோவில் சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அப்பப்போ போய் டாப் அப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்போல்லாம் ப்ராஜெக்ட்டு, எப்போல்லாம் உங்களோட கேஷ் ஃப்ளோ ஃப்ரீயாக இருக்கோ, இதில் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னீங்கன்னா, அந்த ஃபண்டை நம்ம சொன்ன மாதிரி சில பாப்புலர் ஒவ்வொரு கேட்டகரியிலையும் இருக்கிற ஃபண்டை பார்த்து சூஸ் பண்ணிவிட்டு அதில் ரெகுலராக டாப் அப் பண்ணுங்கள். எப்போ ப்ராஜெக்ட் இல்லைங்கிற பட்சத்தில் அந்த பணத்துலேருந்து கொஞ்சம் போய் எடுக்காத அளவுக்கு நீங்கள் உங்கள் சூழ்நிலையை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற அந்த காம்பவுண்டிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இங்கே வந்து which SIP, நான் எனக்கு வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், ப்ராஜெக்ட்லேருந்து கொடுக்குறேன், அதை மாதிரியான இருக்கக்கூடிய சமயத்தில் வந்து எனக்கு எது சார் சேஃபு அப்படின்னாக்க, நீங்கள் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் அப்படின்னு இங்கிலீஷில் வந்து ஒரு ஃபண்டை வாலட்டிலிட்டி அனலைஸ் பண்ணுறதுக்கு சொல்லுவாங்க. வாலட்டிலிட்டினா ஃபண்டு எவ்வளோ மேலே போகுது கீழே வருது அப்படின்னு ரொம்ப இந்த ஹார்ட் பீட் கிராஃப்லலாம் காட்டுவாங்கல்ல, அதை மாதிரி இல்லாதக்கு ஒரு சீர்கோடாக நேர்கோடாக இருக்கக்கூடிய ஃபண்டு மாதிரி ஸ்டேபிள் ஃபண்டாக இருந்தால் எனக்கு நல்லது சார் அப்படின்னா ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் இருக்கும். நிறைய லீடிங் நம்ம எக்கனாமிக் டைம்ஸ்லேயே நீங்கள் போ போய் பார்த்தீங்கன்னா கூகுளில் போய் standard deviation of any fund, நீங்கள் வந்து எந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதோடதை பார்த்தீங்கன்னா less than ten percentage standard deviation இருந்துச்சுன்னா அதோட வாலட்டிலிட்டி கம்மியாக இருக்கும். அந்த மாதிரியான ஃபண்டில் நமக்கு ஏகப்பட்ட ஃபண்ட்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட ட்ராக் ரெக்கார்டோடு இருக்கக்கூடிய leading fund houses I C I C I, Kotak, H D F C, Parag Parikh, Nippon, அதை மாதிரி ஏகப்பட்ட ஃபண்ட் ஹவுசஸில் நிறைய கேட்டகரிஸில் பதினாலு பர்சன்டேஜ் கொடுக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்து உங்களோட லம்சம்மை அப்பப்போ இதை டைவெர்ட் பண்ணி அந்த ஃபண்டில் போட்டு வந்தீங்கன்னா உங்களாலையும் கண்டிப்பாக ஐம்பது லட்ச ரூபா சேர்க்கறதுங்கிறது வெறும் கனவாக இருக்காது, அது நிஜமாக மாறும். ஜஸ்ட்டு உங்களுடைய ப்ராஜெக்ட் இல்லாத சமயத்தில் மட்டும் அதை போய் ஆக்சஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு மனோநிலையை மட்டும் நீங்கள் தவிர்த்தீங்கன்னா நீங்களும் கண்டிப்பாக ஐம்பது லட்ச ரூபா அச்சீவ் பண்ணலாம்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் E T Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால E T Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.